Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ thandukeerai பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு தண்டங்கீரையை தூரெல்லாம் நல்லா வெட்டி கீழே போட்டுட்டு இப்போ தண்டோட கீரையை அறுத்து வச்சிருக்கேன் பொடியா. இதை 2 தடவை க்ளீன் பண்ணி இதில் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ keerai எப்படி பண்ணலாம், அதாவது thandukeerai பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். thandukeerai பொரியல் பண்றதுக்கு கடலை எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் இப்போ ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு வெடிக்கவும் பூண்டு நுணுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சீரகம் அரை டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்கிய பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ண கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். keerai வதங்குறதுக்கு இந்த கீரையில் உள்ள தண்ணியே போதும். அதுக்கு மேலே தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், இதுலேயே வெந்து போயிடும். உப்பு முதல்ல போடக்கூடாது, கடைசியாக தான் போட்டு இறக்க போகும்போது கொஞ்ச நேரம் போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சு அதுக்கப்புறம் தான் இறக்கணும். முதல்ல உப்பு போடக்கூடாது. அதாவது உப்போட அளவு வந்து அதிகமாக போயிடும், keerai அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்தா பிறகு சுருங்கினா பிறகு அதுக்கப்புறம் உப்போட அளவு வந்து பார்த்து போட்டுக்கலாம். கீரையை மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது, கலர் மாறிடும். அதே மாதிரி உப்பு முதல்ல சேர்த்தாலும் கலர் மாறிடும். அதனால கடைசியாகவே சேர்த்துக்கலாம். இந்த ஒரு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்டு வேக வேண்டியது இருக்கு. இப்போ 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா பிறகு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கடைசியா 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்காமலும் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். சேர்த்து செய்யும் போதும் சூப்பராக தான் இருக்கும். thandukeerai பொரியல் இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.